மறைந்த தமாக நிறுவனர் ஜி கே மூப்பனாரின் இருபத்தி நான்காவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. அதையொட்டி சென்னை தேனாம்பேட்டை ஜி என் செட்டி சாலையில் உள்ள அவரது நினைவிடம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அவருடைய மகனும் தமாக தலைவருமான ஜி கே வாசன் தற்போது பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வருவதால் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். அதன்படி ஜி கே மூப்பனாரின் நினைவு நாள் நிகழ்ச்சியில் பாஜக தரப்பில் மத்திய நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன், தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் அண்ணாமலை, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தேமுதிக பொருளாளர் எல் கே சுதீஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், எளிமையும் நேர்மையும் தேசிய உணர்வும் கொண்ட தலைவராக மூப்பனார் விளங்கினார். அவருக்கு நாடு முழுவதும் பெருமையும் மரியாதையும் கிடைத்தது. ஆளுமை மிக்க அவருக்கு பிரதமர் பதவியை வகிக்கும் வாய்ப்பும் ஏற்பட்டது. ஆனால் அந்த வாய்ப்பை அவர் பெறாதபடி தடுத்தவர்கள் யார் என்பதும் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. தமிழ் மொழி கலாச்சாரம் என்று திரும்ப திரும்ப பேசிக் கொள்பவர்கள் மூப்பனார் பிரதமராக வேண்டிய அந்த தருணத்தில் ஆதரவு தராமல் தடுத்து நிறுத்தினர். இதை நம்முடைய மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நிர்மலா சீதாராமன் கூறினார். மேலும் இத்தகைய நிகழ்வுகளை மறக்கவும் முடியாது. ஆளுமை மிக்க மூப்பனார் பிரதமர் ஆக்குவதை தடுத்தது தமிழருக்கு நடந்த பெரும் துரோகம் என்று நான் கருதுகிறேன். ஆனால் இன்று அரசியல் பேசும் இடமல்ல. நான் புகழஞ்சலி செலுத்த வந்துள்ளேன் என்று நிர்மலா சீதாராமன் கூறினார். ஒரு சின்ன அரசியல் பேசுகிறேன் என்று யாரும் தவறாக எண்ண வேண்டாம். ஆனால் உண்மையை சொன்னால் தமிழகத்தில் மூப்பனார் அவர்களின் கொள்கைக்கு ஏற்ப நல்ல ஆட்சி நிலை நிற்க வேண்டும் என்ற நிலைமை இன்று உருவாக்கியுள்ளது. அதை ஏற்படுத்த நாம் அனைவரும் முயற்சி செய்ய வேண்டிய அவசியம் உள்ளது. வர இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழகத்தில் மாற்றம் அவசியம். அந்த மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய சக்தி நம்மிடையே இருக்கிறது. மக்கள் நல்லாட்சியை விரும்புகிறார்கள். அதை அவர்களுக்கு வழங்குவது நமது பொறுப்பு என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறினார். போதைப் பொருளுக்கு எதிராக அனைவரும் ஒன்று திரண்டு நிற்க வேண்டும். சாராயம் தண்ணீரை போலவே பரவிக் கொண்டிருக்கும் நிலைமை உள்ளது. அதை தடுப்பதும் மக்களை காப்பதும் நமது பொறுப்பு. மக்களுக்கு சேவை செய்வது எப்போதும் நமது கடமையாகும். இந்த கூட்டணியை உறுதியாக்கவும் நல்ல முறையிலும் முன்னெடுக்க வேண்டும். முதிர்ச்சியும் பக்குவமும் கொண்ட தலைவர்கள் இருக்கின்றனர். நாம் அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட்டால் தான் நல்லாட்சி அமையும். அதுவே மக்கள் தலைவர் மூப்பனாருக்கு அளிக்கக்கூடிய மிகப்பெரிய அஞ்சலியாகும் என்றும் நிர்மலா சீதாராமன் கூறினார். மேலும் தமிழக மக்கள் நல்லாட்சி வேண்டும் என கேட்கிறார்கள். ஒரு குடும்பம் பிழைத்துக் கொண்டிருக்கிறது. இதனால் தமிழ் மக்களுக்கு ஒரு ஆதரவும் இல்லை. மக்கள் அனைவருக்கும் தொண்டு ஆற்றுவது நமது கடமை. அதனால் உங்கள் அனைவருக்கும் சிரம் தாழ்த்தி கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த கூட்டணியை நல்லபடியாக நடத்த வேண்டும். இந்த கூட்டணியின் மூலமாக மக்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டை ஆற்ற வேண்டும். சிறிய சிறிய உட்பூசலை பற்றி நாம் கொள்ள தேவையில்லை. முதிர்ச்சி அடைந்த பக்குவமாக இருக்கக்கூடிய தலைவர்கள் இங்கு இருக்கின்றனர். எல்லோரும் சேர்ந்து மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டும். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். விழா மேடையில் எதிரும் புதிருமாக இருந்து வந்த அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியும் அருகருகே அமர்ந்திருந்த நிகழ்வு அரசியல் வட்டாரத்தில் கவனத்தை பெற்றுள்ளது. அது மட்டுமின்றி என் டி ஏ தலைவர்களுடன் ஒரே மேடையில் தேமுதிக பொருளாளர் எல் கே சுதீஷ் பங்கேற்றார். சமீபத்தில் ஜேவுடன் பிரேமலதா இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து அரசியலில் புயலை கிளப்பிய நிலையில் அதிமுக கூட்டணி தலைவர்களுடன் ஒன்றாக எல் கே சுதீஷ் அமர்ந்திருக்கிறார். இது அதிமுகவுடன் தேமுதிக கூட்டணி அமைப்பதை கிட்டத்தட்ட உறுதி செய்வதாக அமைந்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.